வணக்கம், நான் மெய்யான் குளோபலில் இருந்து. இன்று நாம் முருங்கையின் மகசூல் பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு கிலோவுக்கு எத்தனை காய்கள் கிடைக்கும்? சாதாரணமாக 1.5 முதல் 2 அடி நீள காய்கள் ஒரு கிலோவுக்கு 10 முதல் 12 காய்கள் கிடைக்கும். மார்க்கெட்டில் இந்த நீளமுள்ள காய்களே அதிகம் கிடைக்கிறது. காய்களின் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை மார்கழியில் காய்கள் காய்ப்பு இல்லை. தை முதல் வாரத்தில் ரூபாய் 30 முதல் 40 வரை விலை விற்கப்படுகிறது. மாசியில் ரூபாய் 12 முதல் 18 வரை விற்கப்படுகிறது. பங்குனி முதல் புரட்டாசி வரை ரூபாய் 4 முதல் 6 வரை விற்கப்படுகிறது கிலோவுக்கு. விலை குறைவான நேரங்களில் அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம். முருங்கை விதையில் 34% தரமான எண்ணெய் இருக்கிறது. சாப்பாட்டுக்கும் நுண்ணிய கருவிகளுக்கு உயவு எண்ணெயாகவும் பயன்படுத்தலாம். விதை நிறைய உள்ள ரகங்களை காய்களை முற்ற செய்து நெற்றாக்கி விதை எடுக்கலாம். எண்ணெய் பிழியலாம். இந்தியா ஆண்டுக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேல் எண்ணெயை இறக்குமதி செய்கிறது. எனவே இதற்கு சந்தை வாய்ப்பு மிக அதிகம். அடுத்த பதிவில் முருங்கையின் பயன்களும் செடி முருங்கையின் சாகுபடி பற்றி அறிவோம். நன்றி.